50 இன்ச்சில் ஓகேங்களா? தாய் கிழவி என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பாருங்க. ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
ஸோ பவுனம்மாக்காக 50 இன்ச்சு தெளிவாக பார்த்துங்க. 4Kல சும்மா படம் பட்டை கிளப்ப போகிறாங்க. ஸோ ஆண்டு அனுபவிக்கணும். தற்சார்பு சுயசார்பு எடுத்தால் காசு இல்லாமல் வாழ்கிறதுன்னு நினச்சிடாதீங்க. எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பணத்தை மட்டும் சம்பாதிக்காதீங்க, நாலேஜோட பணத்தை சம்பாதிங்கன்னு உங்களுக்காக பல முறை சொல்லியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணுங்க. அந்த நாலேஜ் நம்மளுக்கானது எல்லாத்தையும் திருப்பி தரும். ஸோ பவுனம்மா அற்புதமாக படம் பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கான படம். ஓகே, ஸோ என்ன படம்னெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஸோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அது போக படம் எப்படி பார்க்குறாங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்களுக்கு தேவையான நேரத்தில். ஓகேங்களா? தொடர்ந்து பாருங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். ஓகேங்களா? இந்தாங்கம்மா பிடிச்சிக்கங்க. சவுண்டு வேணும்னா அது பொறுங்க, பட்டன் சொல்லி தர்றேன்.